நான் படைப்பின் நாயகன் பிரம்மதேவன். உங்களது பிறப்பின் ஆழமான விதியை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். நீங்கள் சூரியனின் ஆளுகைக்கு உட்பட்ட சிம்மத்தின் சாம்ராஜ்யத்தில் ஏன் பிறந்துள்ளீர்கள் என்பதை உணர வைக்க வந்துள்ளேன். நீங்கள் முன்ஜென்மத்தில் ஒரு மன்னனாக, தலைவராக அல்லது உயர்ந்த பீடத்தில் அமர்ந்து அதிகாரம் செய்பவராக வாழ்ந்திருக்கிறீர்கள். நீங்களோ அல்லது உங்கள் பரம்பரையோ பெரும் புகழையும் அதிகாரத்தையும் அனுபவித்து வந்துள்ளீர்கள். உங்களது ஆத்மாவில் அந்த அதிகாரத்தின் தடயம் ஆழமாக பதிந்துள்ளது. நீங்கள் ஒரு தலைவனாக இருந்தபோது உங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை சில சமயங்களில் நீங்கள் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். உங்களது ஈகோ அல்லது ஆணவம் உண்மையான கருணையையும் நீதியையும் மறைத்திருக்கலாம். நீங்கள் புகழுக்காகவும் மற்றவர்கள் உங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகவும் வாழ்ந்திருக்கலாம். இதனால் உங்களது உள்மனதின் உண்மையான மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வெளி உலகத்தின் கைத்தட்டல்களுக்காக வாழ்ந்து வந்துள்ளீர்கள். ஒரு தலைவனுக்குரிய கௌரவத்தை காப்பதற்காக நீங்கள் உங்களது இதயத்தின் அன்பையும் கருணையையும் வெளிப்படையாக காட்டுவதில் தோல்வி அடைந்திருக்கலாம். இந்த சிம்ம பிறவியில் உங்களது ஆத்மா அதிகாரத்தின் நிழலிலிருந்து விடுபட்டு உண்மையான தலைமை பண்பை கற்றுவதற்கான நேரமாகும். நீங்கள் இந்த ஜென்மத்தில் கற்றுத்தர வேண்டிய பாடங்களை நான் எடுத்துரைத்து தெளிவுபடுத்த வந்திருக்கிறேன். தலைமை என்பது மற்றவர்களை அடக்கி ஆள்வதல்ல, சேவை செய்வது மற்றும் அவர்களை பாதுகாப்பது என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களது ஒளி உங்களை சுற்றியுள்ளவர்களை பிரகாசப்படுத்த வேண்டும், அவர்களை சுட்டெரிக்க கூடாது. உங்களது உள்ளார்ந்த தன்னம்பிக்கையை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உங்களை புகழும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியை விட நீங்கள் உண்மையிலேயே செய்த நல்ல செயல்களால் வரும் திருப்தியே உண்மையானது. முன்ஜென்மத்தில் நீங்கள் அடக்கிக் கொண்ட உங்களது இதயத்தின் அன்பை இந்த ஜென்மத்தில் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். உங்களது படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறனை வெளிப்படுத்த நீங்கள் பயப்படவே கூடாது. அதுவே உங்களது ஆத்மாவின் உண்மையான வெளிச்சமாகும். உங்களது குழந்தைத்தனமான ஆணவத்தை, அதாவது கவலை இல்லாத மனிதர்களாக நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். உங்களது வாழ்க்கை ஒரு நாடக மேடை அல்ல, அது கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திருவிழாவாகும். சிம்மராசிக்காரர்களே, உங்களுடைய பிரகாசம் மற்றவர்களின் ஒளியை அணைக்கக்கூடாது. நீங்கள் மற்றவர்கள் செய்யும் நல்ல செயல்களையும் அவர்களின் தனித்துவத்தையும் அங்கீகரித்து பாராட்டுவதோடு அவர்களை வழிநடத்த வேண்டும். உங்களுடன் இருப்பவர்களும் தலைவர்களாக வளர நீங்கள் உதவ வேண்டும். அங்கீகாரத்திற்காக நீங்கள் மற்றவர்களை சார்ந்து இருப்பதை விட்டுவிட்டு நீங்கள் செய்யும் செயல்களின் தனிப்பட்ட திருப்தியில் இருந்து உங்களுக்கான மகிழ்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும். சிம்மராசிக்காரர்களே, உங்களது கடமை உலகை ஆள்வதல்ல. உமது இதயத்தின் ராஜ சிம்மாசனத்தில் அன்பு, கருணை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றை நிறுவுவதே உங்களது ஆத்மாவின் இறுதி நோக்கமாகும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.